IndiGo flight ரத்து செய்யறதுக்கு என்ன காரணம், அது ஏன் தொடர்ந்து கேன்சல் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கறத பத்தி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். IndiGo விமான நிறுவனத்துல எழுபதுக்கும் மேற்பட்ட விமானங்கள் நிறுத்தப்பட்டு இருக்கு. இதனால பயணிகள் விமான சேவை ரொம்ப கடுமையா பாதிக்கப்பட்டு இருக்கு. இந்தியாவுடைய மிகப்பெரிய விமான நிறுவனமான IndiGo டிசம்பர் மூணாம் தேதி அன்னைக்கு எழுபதுக்கும் மேற்பட்ட விமானங்களை ரத்து செஞ்சாங்க. பெங்களூரு, மும்பை மாதிரியான முக்கிய நகரங்களுக்கு இயக்கக்கூடிய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுச்சு. போதுமான விமான ஊழியர்கள் இல்லாததுனால இந்த திடீர் ரத்து பண்ணியிருக்காங்க. இதனால நாடு முழுக்க பல விமான நிலையங்கள்ல IndiGo விமானங்கள் பல மணி நேரங்கள் தாமதமா இயங்குச்சு. இது குறித்து தகவல் தெரிவிச்ச IndiGo நிறுவனம், கடந்த சில நாட்களா தவிர்க்க முடியாத பல காரணங்களாலேயோ தாமதங்களாலேயோ ரத்துக்களை சந்திச்சுட்டு வரோம். தொழில்நுட்ப கோளாறுகள், விமான நிலைய நெரிசல்கள் மற்றும் செயல்பாட்டு தேவைகள் இது எல்லாத்தையுமே நாங்க சரி செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டு வரோம். இந்த சிக்கலுக்கு முக்கிய காரணம் புது பிளைட் டியூட்டி டைம் லிமிடேஷன்ஸ் விதிகள் தான். இந்த விதிகள் அமலுக்கு வந்த அப்புறம் தான் IndiGo நிறுவனம் கடுமையான ஊழியர் பற்றாக்குறையை சந்திச்சுட்டு வராங்க. இதனால ஏராளமான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு வருது. அது போக இருக்கக்கூடிய விமானங்களும் தாமதமா இயக்கப்படுது. கடந்த டிசம்பர் மூன்றாம் தேதியில இருந்து இந்த நிலை இன்னும் தீவிரமடைஞ்சிட்டு வருது. தினமும் சுமார் இரண்டாயிரத்து நூறு விமானங்கள் இயக்கக்கூடிய IndiGo விமான நிறுவனம் இரவு நேர சேவைகளை இந்த புதிய விதிகள்னால இயக்குறது கிடையாது. இந்த விமான ரத்து நெருக்கடி இண்டிகோட செயல்பாட்டு திறனை கடுமையா பாதிச்சிருக்கு. சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்தோட இணையதள பக்க செய்திகள் படி ஆறு முக்கிய உள்நாட்டு விமான நிலையங்கள்ல இண்டிகோவுடைய சரியான நேரத்துல இயங்கக்கூடிய விமானங்களோட சதவீதம் வெறும் முப்பத்தஞ்சு சதவீதமா மட்டும்தான் இருக்கு. IndiGo நிறுவனம் ஏ த்ரீ டுவெண்ட்டி வகை விமானங்கள்ல நூற்றி அறுபது விமானங்களுக்கு தேவையான மேம்படுத்தல் பணிகளை முடிச்சிருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய நாற்பது விமானங்களுக்கான ஆய்வு பணிகள் நடந்துட்டு வருது. கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு இந்த சோதனைகள் காரணமா எந்த விமானமும் ரத்து செய்யப்படல. சில விமானங்கள் மட்டும் கொஞ்சம் தாமதமா இயங்கும் அப்படின்னு அந்த நிறுவனம் சொல்லியிருந்தாங்க. ஏ த்ரீ டுவெண்ட்டி வகை விமானங்கள் பறக்கக்கூடிய கட்டுப்பாட்டுல சூரிய கதிர்வீச்சால ஒரு சாத்தியமான சிக்கல் இருக்கிறதா ஏர்பஸ் நிறுவனம் சொல்லியிருந்தாங்க. அதை சரி செய்ய IndiGo விமான நிறுவனம் மென்பொருள் மேம்படுத்துதல் இல்ல வன்பொருள் சீரமைப்பு பணிகளை செஞ்சுட்டு வந்தாங்க. மொத்தம் இருநூறு IndiGo விமானங்கள் இந்த ஆய்வுகளுக்காக அடையாளம் காணப்பட்டு இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சென்னையை பொறுத்த வரைக்கும் நேத்து சென்னை விமான நிலையத்துக்கு போக வேண்டிய, அங்கிருந்து புறப்பட வேண்டிய பன்னெண்டு உள்நாட்டு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. மேலும் ஒரு சில சர்வதேச விமானங்கள் உட்பட குறைந்தது பத்து விமானங்கள் தாமதமாயிருக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே காரணம் பணிக்கு நேர கட்டுப்பாட்டு விதிகள் விதிச்சதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த நவம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த விதிகள் அமலுக்கு வந்த நிலையில நவம்பர் மாதத்துல மட்டும் சுமார் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டு IndiGo விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. கடந்த சில நாட்கள்லாம் இந்த பிரச்சனை ரொம்ப பெருசா வெடிச்சிருக்கு. இந்த புதிய விதிகள் தங்களுடைய விமான சேவைகளை பாதிச்சிருக்கிறது உண்மைதான் அப்படின்னு இண்டிகோவும் ஒத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் இந்த விதிகள் நவம்பர்ல அமலுக்கு வரும் அப்படிங்கறது IndiGo உட்பட எல்லா விமான நிறுவனங்களுக்கும் நல்லாவே தெரியும். அதற்கான எந்த நடவடிக்கையும் IndiGo எடுக்காம இருந்ததுதான் இந்த சிக்கலுக்கு காரணம் அப்படின்னு வல்லுநர்களும் பைலட் சங்கங்களும் சுட்டிக்காட்டுறாங்க. இந்த விதிகள் ஒன்னும் நேத்து அறிவிச்சு இன்னைக்கு அமல்படுத்தல. ரெண்டு வருஷங்களுக்கு முன்னாடியே இந்த ரூல்ஸ் அறிவிக்கப்பட்டு இருக்கு. விமான நிறுவனங்களின் கோரிக்கைகளால இரண்டு ஆண்டுகள் கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அப்படி இருந்தும் இண்டிகோ தயாராகல அப்படின்னு சொல்றதை ஏற்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இது தொடர்பா இந்திய விமானிகள் கூட்டமைப்பு அவங்களோட அதிருப்தியை தெரிவிச்சிருக்காங்க. விமான தாமதங்கள் மற்றும் ரத்துகள் காரணமா இந்த புதிய விதிகள் ரத்து செய்ய சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகத்திற்கும் அழுத்தம் கொடுத்து இருக்கணும் அப்படின்னும் குழப்பத்தை விமான நிறுவனங்கள் ஏற்படுத்தலாம் அப்படின்னும் சிலர் சந்தேகப்பட்டாங்க. கடந்த சில நாட்கள்ல விமான பிரச்சனை ரொம்ப மோசமா ஆகியிருக்கு. சில விமானங்கள் பத்து மணி நேரம் வரைக்கும் கூட தாமதமாச்சு. பல நூறு விமானங்கள் ரத்து கூட செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா டிசம்பர் இரண்டாம் தேதி வெறும் முப்பத்தி ஐந்து சதவீதம் இண்டிகோ விமானங்கள் மட்டும்தான் சரியான நேரத்துல இயக்கப்பட்டிருக்கு. வழக்கமா எண்பது சதவீதம் இண்டிகோ விமானங்கள் சரியான நேரத்துல இயக்கப்படுற நிலையில அது கடுமையா சரிஞ்சிருக்கு. இந்த நிலை தொடரும் அப்படின்னு அஞ்சப்படுது. இதுல இன்னொரு சிக்கலும் இருக்கு. அதாவது ஒரே நேரத்துல இது போல பல விமானங்கள் ரத்து செய்யப்படுறதுனால விமானங்களோட எண்ணிக்கை குறையும். அப்போ விமான கட்டணங்கள் பல மடங்கு உயரக்கூடிய அபாயமும் இருக்கு. அது போக இப்பவே இந்த அளவுக்கு நிலைமை மோசமா இருக்கக்கூடிய நிலையில கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறை காலங்கள்ல இண்டிகோ உள்பட விமான நிறுவனங்கள் எல்லாமே கூடுதல் கவனத்துடன் செயல்படணும். இல்லைன்னா அப்போ நிலைமை இன்னுமே கைவிட்டு போகலாம். இந்த புதிய விதிகள் என்னன்னா, விமான ஊழியர்கள் சோர்வை குறைப்பதற்காக அவங்களுடைய பணி நேரத்தை ஒழுங்குபடுத்துவதற்காகவும் புதிய விதிகள் கொண்டு வரப்பட்டுச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியில இது குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுச்சு. அதுபடி பைலட் மற்றும் விமான ஊழியர்களுக்கான வாராந்திர ஓய்வு காலம் முப்பத்தி ஆறு மணி நேரத்துல இருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரமா நீடிக்கப்பட்டுச்சு. தொடர்ச்சியா ரெண்டு நாட்களுக்கு மேல நைட் ஷிஃப்ட் போகக்கூடாது அப்படிங்கிற விதியும் கொண்டு வரப்பட்டிருக்கு. மேலும் ஒரு பைலட் தொடர்ச்சியா ரெண்டு பயணங்களுக்கு மேல் பணியாற்றக்கூடாதுன்ற விதியும் கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த விதிகள்னாலதான் விமான போக்குவரத்து பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது எப்ப சரியாகும் அப்படின்னு செய்திகள் இன்னும் வெளியே வரல. இந்த நிலைமை சீக்கிரமா சரியாகணும் அப்படிங்கிறது தான் விமான பயணிகள் மத்தியில ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. இது எப்ப சரியாகும் அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த மாதிரியான செய்திகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.